அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த செம்மணி புதைகுழி சம்பந்தமாக தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த செம்மணியை யார் உரிமை கொண்டாடுவது அப்படி என்கின்ற பிரச்சனை தொடர்ச்சியாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அண்மை காலங்களாக இது சம்பந்தமான ஒரு தேடலாக அத்தனை ஊடகங்களும் இது சம்பந்தமான செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்க. செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். இதில் வந்து அண்மையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசியது மட்டுமில்லாமல் அது சம்பந்தமான சர்ச்சைகளான கருத்துக்கள், அது மட்டுமில்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் நினைக்கிறேன் அவர் கூட பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக பேசியிருந்தார். இப்படியாக ஒவ்வொருவருமே பேசுகின்ற பொழுது பல்வேறுபட்ட சர்ச்சைகளான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு சொன்ன ஒரு விஷயம் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இனி வருகின்ற காலங்களில் நான் இந்த விடயங்களில் வந்து நான் வரமாட்டேன், என்னை தயவு செய்து இனிமேல் கூப்பிடாதீங்களா அப்படின்ற ஒரு முகநூல் பதிவையும் கூட அவருடைய முகநூலில் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இந்த விஷயங்கள் உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது வந்து ஒரு பாராளுமன்றத்துக்கு போகின்ற அல்லது ஒரு அரசியல்வாதிகள் இந்த விஷயங்கள் இந்த விலகுகின்ற பொழுதும் நிச்சயமாக இந்த விஷயங்கள் கவலையை அளிக்கின்ற ஒரு விஷயங்களாக இருக்கிறது. ஆனால் அது சம்பந்தமாக தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கின்ற விஷயங்கள், இன்றும் காலையில் வந்து ஒரு வலையொலி வீடியோ பார்க்கக்கூடிய இருந்தது. அதில் அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், அதாவது வந்து அந்த பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை வந்து எப்படி கலைத்தார்கள் அல்லது அதற்கு பின்னாடி நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்ற விஷயம் சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தார். ஆனால் இது சம்பந்தமாக வேறொரு அரசியல் கட்சி இதுக்குள்ள வந்து புகுந்து விளையாடி இருக்கிறது அல்லது இந்த நிகழ்வை குழப்பி இருக்கிறது அப்படின்றது வந்து உண்மையில வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம். அந்த நிகழ்வை குழப்பியது மட்டுமில்லாமல் இந்த நிகழ்வுக்குள் அரசியல் விளையாடி இருக்கிறது. அரசியல் இல்லாமல் செய்ய வேண்டிய இந்த விடயத்தை வந்து அரசியல்வாதிகள் ஒரு சிலர் தங்களுடைய அடியாட்களை வைத்து இந்த விஷயங்களை வந்து தவறுதலான வகையில் வந்து இதனை பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தார். அந்த வகையில் இன்னும் ஒரு விஷயம், சமூக ஊடகங்களில் பார்க்கின்ற பொழுது ஒரு அரசாங்கமாக இருக்கின்ற பொழுது அரசாங்கம் வந்து இதுக்கு பொறுப்பு துறப்பு கூற வேண்டிய நிலைமையில இந்த நிகழ்வில் அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ கலந்து கொள்வது அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம். அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ அரசாங்கம் இதுக்கு பொறுப்பு துறப்பு அல்லது அரசாங்கம் இதுக்கு தீர்வு சொல்கின்ற பட்சத்தில் எந்த மக்களுமே வந்து போராட்டத்தை விரும்ப மாட்டார்கள். அரசாங்கம் வெளிப்படையாக இதுக்கு ஒரு முடிவு சொல்லுமாக இருந்தால், அந்த முடிவு வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவாக இருந்தால் நிச்சயமாக மக்கள் இதுக்கான போராட்டத்தில் வந்து செல்ல மாட்டார்கள். ஆனால் அரசாங்கம் பொறுப்பு துறப்பு கூறாத பட்சத்தில் தான் வெளிநாட்டு பிரதிநிதிகள் இலங்கைக்குள் வருகின்ற பொழுது அல்லது வெளிநாட்டு பிரதிநிதிகள் வரவழைப்பதற்காக எங்களுடைய மக்கள் ஒவ்வொரு போராட்டத்திலும் ஈடுபடுகின்றார்கள் அப்படின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் ஒரு பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னு சொன்னால், இந்த இலங்கையில் நடந்த இந்த மனித பேரழிவு காரணமாக அது பட்டலந்த மனித அழிவாக இருக்கலாம், அல்லது செம்மணி மனித அழிவாக இருக்கலாம், அல்லது வந்து மண்டதீவில் நடைபெற்ற மனித அழிவாக இருக்கலாம். இந்த மனித அழிவுகளுக்கு வந்து உண்மையில் அரசாங்கம் சரியான ஒரு பொறுப்பு துறப்பை கூற வேண்டிய கடப்பாடு இருக்கிறது அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்ட சமூக ஊடகங்களில் வந்து சொல்கின்ற. அது மட்டுமில்லாமல் இந்த ஒவ்வொரு மனித புதைகுழிகள் சம்பந்தமாக ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பேசப்படுகின்ற பொழுது இது சம்பந்தமாக எந்த ஒரு அரசியல்வாதிகளும் பாராளுமன்றத்தில் பேசவில்லை. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசிய பொழுது அங்கே தமிழ் அரசியல்வாதிகளிடமிருந்து ஆதரவு கிடைத்ததோ இல்லையோ, ஆனால் சிங்கள அரசியல்வாதிகளிடமிருந்து அவ்வளவு ஆதரவு குரல் கிடைத்திருக்கின்ற விஷயம், ஆதரவாக பேசியிருக்கின்ற விஷயங்களும் சமூக ஊடகங்களில், சமூக ஊடக பரப்புகளில் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த விடயம் சம்பந்தமாக கொண்டு போய் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது தொடர்ச்சியாக 7 நிமிடங்களுக்குள் பேசுகின்ற பொழுது ஒரு சில இடங்களில் அந்த சொற்பிரையாடல் அல்லது வந்து சொற்தொடர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மாறுபட்டிருந்தாலும் அதை வந்து பெரிதாகி ஒரு சில ஊடகங்கள் பெருப்பித்திருந்தன. அந்த கட்டங்களை மட்டுமே வெட்டி அதனை வந்து பெரிதாக்கிய விஷயங்களும் வந்து ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னு சொன்னால் ஒரு சமூக ஊடகங்களில் நாங்கள் ஒரு விஷயத்தை பகிர்கின்ற பொழுதும் சரியான விடயங்களை பகிர வேண்டும் அப்படின்ற ஒரு கடப்பாடு இருக்கிறது. ஆனால் ஊடக பரப்பில் வந்து ஒரு சிலர் டாக்டர் அர்ச்சுனா மீது வன்மத்தை கக்குகின்ற வகையில் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டார். அதை தொடர்ந்து ஒரு சில மக்களும் அல்லது ஒரு சில சமூக போராளிகளும் இந்த விஷயத்தில் வந்து இந்த விஷயத்தை வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ இந்த செம்மணி புதகுழி சம்பந்தமான புகைப்படங்களை வெளியிடுகின்ற பொழுது AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி யாராவது அதனை எடிட் பண்ணி நீங்கள் சமூக ஊடகங்களில், சமூக ஊடக பரப்பில் வந்து நீங்கள் பகிர்வீர்களாக இருந்தால் பகிர்கின்ற பட்சத்தில் உங்கள் மீது வழக்கு தாக்கல் வந்து நடைபெறும் அப்படின்ற விஷயமும் வந்து இப்போ சொல்லப்பட்டிருக்கிறது. அதை வந்து சமூக ஊடக போராளிகள் அவ்வாறான வீடியோக்களை நீங்கள் பகிர்கின்ற பொழுது நிச்சயமாக அவதானமாக இருங்கள். ஏனென்று சொன்னால் அவ்வாறான உங்கள் மீது வழக்கு தாக்கல்கள் செய்வதற்காக குறிப்பிட்ட அந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்ட ஒரு சிலர் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து இது சம்பந்தமாக AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி யாராவது புகைப்படங்கள் அல்லது வீடியோக்கள் வெளியிட்டால் அவர்கள் மீது நாங்கள் வழக்கு தாக்கல் செய்வோம் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து அவங்க என்னதுக்காக, தங்களுடைய லாபத்துக்காகவா அல்லது வந்து தங்களுடைய விளம்பரத்துக்காகவா இவ்வாறான செயற்பாடுகள் ஈடுபடுகிறார்கள் அப்படின்றது வந்து இப்போ கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இந்த விடயத்தில் வந்து தலை போட்டதும் வந்து பல்வேறுபட்ட அரசியல்வாதிகளுக்கு வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகள் அல்லது வந்து பொறாமையை வந்து உண்டு பண்ணி இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனாவை இந்த விஷயத்தை பயன்படுத்தி அவர் வளர்ந்து விடுவார் என்பதற்காக அவரை விடுத்த வேண்டும் என்பதும் வந்து பலருடைய நோக்கமாகவும் இருக்கிறது. நோக்கமாக இருப்பது மட்டுமில்லை, அதுதான் உண்மைத்தன்மையாகவும் இருக்கிறது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா பல இடங்கள் சொல்லியிருக்கார், நான் இதில் வந்து எந்தவித அரசியல் பாகுபாடும் இல்லாமல் என்னுடைய தந்தைக்காக நான் இந்த பொது வழியில் வந்திருக்கிறேன். என்னுடைய தந்தை இந்த இடத்துல இல்லை, என்னுடைய தந்தையும் இதே போல காணாமலாக்கப்பட்டிருப்பார் அல்லது அவருடைய உடலமும் எங்கேயோ ஒரு புதைகுழியில வந்து புதைக்கப்பட்டிருக்கும். அந்த வலியும் வேதனையும் எனக்கு தெரியும். அதன் அடிப்படையில் தான் நானும் இந்த விஷயத்துக்கு வந்து போராட வந்தேன் அப்படின்றதையும் வந்து அவர் தன்னுடைய சமூக வலையொலியில வந்து பகிர்ந்த விஷயங்களை நாங்கள் ஏற்கனவே கண்ட விஷயங்களால் காணக்கூடியதாக இருந்த விஷயங்கள். அதனை தாண்டி இந்த செம்மணி விவகாரம் பார்த்தீங்கன்னா ஊடகங்களை பொறுத்தவரையில் இப்போ ஒரு பேசுபொருளாக இருப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், அரசாங்கம் இதுக்கு சரியான ஒரு பொறுப்பு துறப்போ அல்லது அரசாங்கம் இதுக்கு சரியான ஒரு பதிலோ வந்து அளிக்கவில்லை என்கின்ற பட்சத்தில் இது ஒரு பாரதூரமான விடயமாக இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரை இதுக்கு பொறுப்பு துறப்பு சொல்வதற்கு முன்பதாக விமல் ரத்நாயக்க ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இது சம்பந்தமாக நாங்கள் அந்த கார்பன் செயற்திட்டத்தின் ஊடாக நாங்கள் இதனை சரியான முறையில் வந்து கண்காணித்து இதற்கான நீதியை பெற்று தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் வந்து அவர் கேட்டுக்கிற விஷயம், அந்த கார்பன் செயற்திட்ட அந்த மெஷின் அதனை வந்து தங்களுக்கு தர சொல்லி கேட்டுக்கிறார். ஆனால் அதற்கான ஆதாரங்கள் இன்னும் சரியான வகையில் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அது கேட்டிருக்கார். ஆனால் அவர்கள் மெஷின் கொடுப்பார்களா இல்லையா, இல்லை அப்படி ஒரு மெஷின் கொடுக்கின்ற பட்சத்தில் அதுக்குள் ஏதாவது ஒரு குளறுபடிகள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் பார்க்கலாம், உண்மையில் வந்து இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் அல்லது இந்த செம்மணி புதைகுழியினுடைய இந்த செயற்திட்டத்துக்குள் எப்படியான நடவடிக்கைகள் இடம்பெற போகிறது அல்லது இதுக்குள் யார் இப்போ பொறுப்பு துறப்பு கூற போறார்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட்டித்தன்மை காணப்படுறது. இதுக்கு வந்து நான் தான் இதனை நிகழ்வை நடத்தினேன், நான் தான் இந்த நிகழ்வை நடத்தினேன் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது இங்கே நிகழ்வை நடத்தியவர்கள் எல்லாரும் ஏதோ ஒரு அரசியலின் பின்னணியிலிருந்து நடத்தினார்களா அப்படின்ற கேள்விக்குறியும் இப்போ வந்து பொது வழியில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ இதில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பல இடங்களில் பல உதவிகள் செய்திருந்தாலும் அவரினுடைய இந்த விஷயம், அதாவது அவர் செய்த உதவிகள் அல்லது அவர் மக்களுக்காக செய்த நல்ல விடயங்களை வந்து பலரும் வந்து பல வகையில் வந்து கூறிக்கொண்டிருந்தாலும் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி அதில் நின்ற அல்லது வந்து அந்த வீடியோக்களை எடுத்து வெளியாகிய அத்தனை விட சகோதரர்களுக்கும் தெரியும். அதில் இளங்குமரனுக்கு பின்னால் வந்த ஒருவர் கூட சொல்வார், டாக்டர் அர்ச்சுனா நிற்பதற்கு என்ன தகுதி இருக்கிறது, நாங்கள் நிற்கிறாதா அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு அரசாங்கம் பொறுப்பு துறப்புக்கு இப்போ அர்ச்சுனாவை பொறுத்தவரை அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு எதிர்க்கட்சியை சார்ந்தவர். அவர் அர்ச்சுனா எதிர்க்கட்சியில் இருக்கின்ற பொழுது அவர் மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கின்ற பொழுது ஆளுங்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்ல அமைச்சர்களோ வந்து இந்த நிகழ்வில் வந்து வந்தால் அவர்கள் வந்து இதுக்கு ஒரு சரியான தங்களுடைய பொறுப்பை எடுத்து சரி இதுக்கான நாங்கள் தீர்வை பெற்றுத்தர தருவோம் அப்படின்னு சொல்வதை ஒழிய இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொள்வோம் அப்படின்னு சொல்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் மக்களினுடைய பிரச்சனையை அரசாங்கம் சரியான முறையில் கையாளுகின்ற பட்சத்தில் மக்கள் வந்து ஆர்ப்பாட்டமோ அல்லது வந்து கவன ஈர்ப்பு போராட்டத்துக்கோ வந்து போக மாட்டார்கள் அப்படின்றது வந்து சமூக ஊடக போராளிகளினுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. அதில் சமூக ஊடகத்தில் பார்க்கின்ற பொழுது சமூக ஊடக போராளிகள் சொல்கின்ற விஷயம், இந்த பொது வழிகளில் இப்படியான விடயங்கள் இடம்பெறுகின்ற பொழுது இங்கே வந்து அரசாங்கத்தினுடைய எந்த ஒரு தலையீடோ அல்லது வந்து அரச கட்சிகளினுடைய பக்கசார்பான விஷயங்களோ இங்கே இடம்பெறாமல் ஒரு பொது விஷயங்கள் நடைபெறுகின்ற பொழுது பொதுவாக எல்லாருமே ஏற்றுக்கொள்கின்ற வகையில் எல்லாருமே பொதுவானவர்களாக இருக்கின்ற வகையில் நடக்க வேண்டும் அப்படின்றதையும் வந்து சமூக ஊடக போராளிகள் அங்கே ஒரு கருத்துக்களாக தெரிவிக்கிறார்கள். அல்லது சமூக ஊடகங்களில் வருகின்ற செய்திகள் அவ்வாறு தான் சொல்கிறார். அதைத்தான் டாக்டர் அர்ச்சுனாவும் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருந்தார். அதாவது இந்த விஷயத்தில் வந்து நான் அரசியல் பேதமின்றி நான் வந்து ஒரு பொதுமகனாக நான் இந்த வேலையில் வந்து கலந்து கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லி, அரசியல்வாதிகள் இருக்கின்ற இடத்துல வந்து நான் இருக்கவில்லை, நான் வந்து பொதுமக்களாக பொதுமக்களோடு மக்களாக நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்களும் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கிறது. ஆனால் இப்போ வந்து இதில் வந்து யார் இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி முடித்தார்கள் அப்படின்ற போட்டித்தன்மை காரணமாக ஒவ்வொருவரும் இதனை நான் தான் பொறுப்படுத்தி செஞ்சேன், இதனை நான் தான் பொறுப்படுத்தி செய்தேன் என்று சொல்கின்ற பொழுது உண்மையில் வந்து இதுக்கு யார் பொறுப்பு துறப்பு சொல்வார்கள் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. ஆனால் சமூக ஊடகங்களில் வந்த வீடியோக்கள் அல்லது ஒளிப்பகிர்வுகளின் படி நாங்கள் பார்த்த விஷயங்கள் அல்லது எங்களுடைய மனசு படுகிற விஷயங்கள், அங்கே யார் நிகழ்வை நடத்தினார்கள் அப்படின்றதை தாண்டி யார் அந்த இறுதி நிகழ்வில் வந்து மக்களோடு அந்த ஐநா பிரதிநிதிகளை சந்திக்க வைத்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த பெருமை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை தான் சாரும். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் சொல்லப்படுகிறது. அந்த ஐநா பிரதிநிதிகள் நிச்சயமாக அன்று 4 மணியா 4 மணி 30 நிமிடத்துக்கு வந்து தங்களை வந்து அந்த போராட்ட களத்துக்கு வருவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏனோ ஒரு சில அரசியல் தலையீடுகள் அல்லது அது அளவுக்கு அதிகமான பொதுமக்கள் இருந்ததன் விளைவாக பாதுகாப்பு காரணங்களுக்காகத்தான் அவர்கள் வந்து திரும்பி போவதற்கு முயற்சித்தார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுறது. அதை தாண்டி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அந்த பொது வழியில் வந்து அவர்களை கூட்டி வந்து கதைத்த விஷயங்கள், அதுக்கப்புறமாக அந்த நிகழ்வு வந்து சிறப்பாக நடந்தது அப்படின்றது வந்து உண்மையான விஷயங்கள். இப்போ வந்து இதில் யார் பொறுப்பு எடுப்பது அப்படின்ற பொழுதும் இதை வந்து யார் பொறுப்பெடுப்போம், யார் இதில் வந்து உண்மையாக நான் தான் இதனை பொறுப்படுத்தேன், நான் தான் இதனை பொறுப்படுத்தேன், இதை நான் தான் சரியாக செஞ்சேன் அப்படின்னு தாண்டி மக்களுக்கு சரியான நீதி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய கடப்பாடு எல்லாருக்குமே இருக்கிறது. பார்க்கலாம் இது சம்பந்தமான அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி நகர்கிறது அப்படின்றத வந்து பொறுமையோடு தான் பார்க்க வேண்டும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.